உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும் வனத்து சின்னப்பரே, வரம் தரும் வனத்து சின்னப்பரே, வளம் தந்து வாழ்த்தும் சின்னப்பரே. உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும் வனத்து சின்னப்பரே, வரம் தரும் வனத்து சின்னப்பரே, வளம் தந்து வாழ்த்தும் சின்னப்பரே. சுயநலமில்லாத வாழ்வில் சுகங்கள் சேர்ந்த சொர்க்கம் காண வாழ்த்தும் சின்னப்பரே, வரம் தரும் வனத்து சின்னப்பரே, புனித வனத்து சின்னப்பரே. சுயநலமில்லாத வாழ்வில் சுகங்கள் சேர்ந்த சொர்க்கம் காண வாழ்த்தும் சின்னப்பரே, வரம் தரும் வனத்து சின்னப்பரே, புனித வனத்து சின்னப்பரே.
கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்து சின்னப்பர் அன்பு பக்தர்களே, புனித வனத்த சின்னப்பர் நம்பியிருந்த கடவுள் இயேசு ஆண்டவர், நாம் நம்புகின்ற தெய்வம் இயேசு ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே என் ஏக்கமாக பிரியமாக இருக்கிறது. இன்று முதல், இன்று முதல், இன்று முதல், டுடே ஆன்வர்ட்ஸ் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்த வாக்கு மாறாத கடவுள் இன்றைய நாளிலே கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்து சின்னப்பர் பரிந்துரை மூலமாக நம் ஒவ்வொருவரையும் அபரீத விதமாக நிறைவாக ஆசீர்வதிக்க தயாராகிவிட்டார். Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிற பொழுது காலத்தை தள்ளி போடுவது கிடையாது, நாட்களை தள்ளி போடுவது கிடையாது. புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை மூலமாக கேட்கிற பொழுது அபரீத விதமான ஆசீர்வாதங்களை இன்றே பெற்றுக்கொள்ளலாம். காரணம், நம் கடவுள் காலம் தாழ்த்தாத கடவுளாக இருக்கிறார். விவிலியத்திலே வாசிக்கிறோம், லூக்கா 19:9 கடவுள் சக்கேயுவை பார்த்து அவர் வீட்டிற்கு சென்று சொல்லுகிறார், இன்று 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 டுடே இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று. இயேசு கிறிஸ்து பிறப்பு செய்தியானது இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அதிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், இதோ மக்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று இன்று உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பெத்லகேமிலே மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று இன்று என சொல்லப்படுகின்றது. அதுபோல பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது நல்ல கள்ளனை பார்த்து சொல்லுகிறார். லூக்கா 23:43 நீ இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று. ஆகாய் 2:19 வாசிக்கிறோம், இன்று முதல் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் காலம் தாழ்த்தாமல் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார். இதை அநேகர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். புனித வனத்த சின்னப்பருடைய பரிந்துரை மூலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இங்கு வருகிற பொழுது கடவுள் புனித வனத்த சின்னப்பருடைய பரிந்துரை மூலமாக அவர் வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்கிறார். எனவேதான் இந்த சிற்றாலயத்திற்கு, இந்த வனத்த சின்னப்பர் குருசடிக்கு வருகிறவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற சபையை சார்ந்தவர்கள் வருகிறார்கள், பிற மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாகவே வருகிறார்கள். வருகின்ற ஒவ்வொருவருமே புனித வனத்த சின்னப்பருடைய பரிந்துரை மூலமாக இந்த அதிசயத்தை, அற்புதத்தை, புதுமையை என் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டேன் என்று சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில சாட்சிகளை மட்டும் இப்பொழுது ஆண்டவருடைய மகிமைக்காக உங்களுக்கு சொல்லலாம் என விரும்புகிறேன். ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாக இந்த இடத்திலே திருமண தடைகள் நீங்குவதற்காகவும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகவும் இன்னும் மக்கள் தீமையிலிருந்து, தீமையின் பாதிப்பிலிருந்து விடுதலை அடைவதற்காகவும் நற்கருணை வழிபாட்டை நடத்தினோம். அதற்கான வால் போஸ்டரை பல இடங்களிலே ஒட்டினோம். ஒரு தாய் அந்த வால் போஸ்டரில் இருக்கின்ற புனித வனத்த சின்னப்பர் படத்தை பார்த்து ஜெபிக்கிறார்கள். புனித வனத்த சின்னப்பரே, எனது மகளுக்கு வயதாகிவிட்டது, மாதவிடாய் வராமல் இருக்கிறது, மென்சஸ் வராமல் இருக்கிறது. புனித வனத்த சின்னப்பரே, கருணை கொண்டு எங்கள் மீது பரிவு கொண்டு எங்கள் மகளை சுகப்படுத்தும், உரிய நேரத்திலே மாதவிடாவை வரப்பண்ணும் என அதை பார்த்து ஜெபிக்கிறார்கள். ஜெபித்த அந்த நாளிலிருந்து அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வர ஆரம்பிக்கிறது. Praise the Lord. Sattur பங்கை சார்ந்த ஒருடைய மகனை பெங்களூரிலே திருமணம் செய்து கொடுத்திருந்தார்கள். மருமகளுக்கு பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இங்கு வைக்கப்பட்டிருக்கிற விண்ணப்ப பெட்டியிலே தனது மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஜெபித்து விண்ணப்பத்தை எழுதி போடுகிறார்கள். அந்த நற்கருணை வழிபாட்டிலே புனித வனத்த சின்னப்பர் நமக்காக பரிந்துரைப்பார் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நாளிலிருந்து ஆண்டவர் மருமகளின் கற்பத்தின் கனியை திறந்தார். அந்த நிமிடமே சாத்தானால் கட்டி போடப்பட்டிருந்த அந்த கற்பப்பையானது திறக்கப்படுகிறது. உடனே அந்த பெண்மணி கருவுறுகிறாள். Praise the Lord. அதே நாளிலே திருமண தடைக்காக ஜெபித்தோம். அநேகர் வந்து விண்ணப்ப பெட்டியிலே விண்ணப்பத்தை எழுதி போட்டார்கள். எழுதி போட்ட அனைவருக்காகவும் இங்கு வந்திருந்த அனைவரும் கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை மூலமாக அங்கு எழுதி போட்டிருக்கின்ற எல்லா விண்ணப்பங்களும் கடவுளுடைய கருணையால் இயேசுவின் வேதனை மிகுந்த கல்வாரி பாடுகளின் பயனாக உடனே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஜெபித்தோம். திருமணம் தடையோடு இருந்தது. ஆனால் தடைகளை ஆண்டவர் அப்புறப்படுத்தி நல்ல முறையிலே திருமணத்தை நடத்தி கொடுத்தார். நான் தான் அந்த திருமணத்தையும் மந்திரித்தேன். Praise the Lord. ஆம் அன்பார்ந்தவர்களே, மக்கள் எந்தெந்த நோக்கத்துக்காக வருகிறார்களோ அந்த நோக்கத்தை எல்லாம் நிறைவேற்றி தருபவர்தான் புனித வனத்த சின்னப்பர். அன்பார்ந்தவர்களே, வனத்த சின்னப்பர் ஏராளமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் அநேகருக்கு செய்து கொண்டிருக்கிறார். நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு கிராமத்திலே ஒரு விவசாயி இருக்கிறார். அவருக்கு ஏராளமான விளை நிலங்கள் இருக்கிறது. நல்ல முறையிலே விளைச்சல் கிடைக்கிறது, மகசூல் கிடைக்கிறது, சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் திடீரென்று அவருக்கு விளைச்சலிலே மகசூல் கிடைக்காமல் நட்டம் ஏற்படுகிறது. நட்டம் ஏற்பட்டதோடு மட்டுமல்ல, அவருக்கு தோட்டத்துக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணமே வராமல் போய்விடுகிறது. தோட்டத்துக்கு போவோம் என்று நினைத்தால் கையும் காலும் நடக்க முடியாதது போல பலவீனப்பட்டு போகிறது. ஒன்றுமே செய்ய முடியவில்லை. விதைத்தால் நஷ்டமாக போய்விடுகிறது. தோட்டத்திற்கு போகலாம் என்று நினைத்தால் கையும் காலும் சோர்வுறுகிறது. அங்கு போக முடியாமல் மனமானது ஏன் போற என்று சொல்லி தடுத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஏராளமான பணத்தை வாங்கி அவர் விவசாயத்திற்கு செலவழித்திருந்தார். அதற்கும் வட்டி கட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான், இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலையில்தான் ஒரு அருள் தந்தையை அணுகிச் செல்கிறார். அப்பொழுது அந்த அருள் தந்தை அவர்கள் அவரை பார்த்து சொல்கிறார்கள், நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க உங்க தோட்டத்துக்கு இன்னைக்கு போறீங்க, இன்னைக்கு போய் குருவானவர் தீர்த்தத்தை மந்திரித்து நீங்கள் அங்கு சென்று ஜெபிப்பதற்கு முன்பாக இந்த தீர்த்தத்தை அந்த நிலத்தில் தெளியுங்கள் என சொன்னார். குருவானவர் சொன்னபடி அவர்களும் தோட்டத்துக்கு செல்கிறார்கள். தீர்த்தத்தை தெளித்து, புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லி கர்த்தர் கற்பித்த ஜெபத்தையும், விண்ணிலிருக்கிற எங்கள் தந்தை என்கிற ஜெபத்தையும், மங்கள வார்த்தை ஜெபத்தையும், அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தையும், தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உரித்தாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக என்ற ஜெபத்தையும் 5 முறை சொல்லுங்கள் என குருவானவர் சொல்லுகிறார். புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என உருக்கத்தோடு ஜெபிக்கிறார்கள். ஜெபித்துவிட்டு வீட்டிற்கு வருகிறார்கள். இரவு படுத்து உறங்குகிறார்கள். அவ்வாறு அவர்கள் படுத்து உறங்குகிற பொழுது அந்த வீட்டினுடைய தலைவருடைய கனவிலே ஒரு கனவு வருகிறது, ஒரு காட்சி கிடைக்கிறது, ஒரு தரிசனம் தெரிகிறது. அது என்னவென்றால், அந்த பெரிய தோட்டத்தில் பெரிய காலோடும் உடலோடும் கையோடும் அந்த தோட்டம் முழுவதுமே கையோடும் காலோடும் படுத்துக் கொண்டிருக்கிற ஒரு பெரிய உருவமானது அப்படியே எழுந்திருந்து இவரிடம் வருகிறது. இவரை பார்த்து ஒரு முறை முறைக்கிறது. முறைத்து விட்டு அந்த உருவமானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி பொசுங்கி போய்விடுகிறது. இதுதான் இரவிலே அவர் கண்ட காட்சி. உடனே காலையிலே எழுகின்றார். உடல் சோர்வும் பலவீனமும் அப்புறப்படுத்தப்பட்டு விடுகிறது. உடனே உற்சாகத்தோடு உற்சாகத்தோடு தோட்டத்திற்கு செல்கிறார். விதைக்க ஆரம்பிக்கிறார், விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்பொழுது அதிக மகசூலும் பலனும் விவசாயத்திலே லாபமும் கிடைக்கிறது. என் வாழ்க்கையிலே விவசாயமானது நஷ்டத்தை கொடுத்தது, அதனால் நான் படு கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன். புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை மூலமாக இப்பொழுது எனக்கு விவசாயமானது அதிக பலனை மகிழ்ச்சியை தருகிறது. இப்பொழுது நான் செல்வ செழிப்போடு இருக்கிறேன், மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். தோட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வமும் ஏக்கமும் எனக்கு கிடைக்கிறது என்று சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ புதுமைகளை செய்து கொண்டிருக்கிற சாத்தூர் கேட்ட வரம் தரும் புனித வனத்த சின்னப்பர் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் அவரிடம் கேட்கிற பொழுது உங்களுக்கு அதிசயத்தை அற்புதத்தையும் செய்ய மாட்டாரா? உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற்ற மாட்டாரா? உங்கள் வாழ்க்கை தடைகளை அப்புறப்படுத்தி கட்டுக்களை உடைத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை உயர்வை தரமாட்டாரா? நிச்சயமாக தருவார் என நம்புவோம். அப்படியே கரங்களை கூப்பி கண்களை மூடி இப்போ நம்ம தேவைகளுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். புனித வனத்த சின்னப்பர் கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பர் உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற என்ன தீமைகளை அப்புறப்படுத்த வேண்டும், என்ன நோய்களை குணப்படுத்த வேண்டும், என்ன கட்டுக்களை அறுக்க வேண்டும், எந்த காரியத்திலே எந்த முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி தர வேண்டும், நீங்கள் வேண்டுகின்ற யாருடைய வாழ்க்கையிலே புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை செய்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் நினைக்கிறீங்க. எல்லாரையும் எல்லா தேவைகளையும் அப்படியே இப்பொழுது புனித வனத்த சின்னப்பரிடம் கொண்டு வாருங்கள். புனித வனத்த சின்னப்பரே, எங்களுக்கு ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும்.
அவரிடம் பரிந்து பேசி எங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும், இன்றைய அதிசயத்தை செய்யும், இன்றைய எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும், இன்றைய எங்கள் வாழ்க்கையில் வெற்றியை உயர்வை தாரோம், நற்சுகத்தை தாரோம் என ஜெபிப்போம். அப்படியே உங்க தேவையெல்லாம் சொல்லுங்க. இந்த இடத்தில் எழுப்பப்படுகின்ற வேண்டுதலை நான் கருணை கண்கொண்டு நோக்கி செவி கொடுப்பேன் என்று கூறிய ஆண்டவர் இந்த இடத்திலே பிரசன்னமாய் இருந்து கொண்டு இப்போ நீ எழுப்புகின்ற ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் செவிசாய்த்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் விசேஷ விதமாக கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை மூலமாக ஆண்டவர் தேவை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற உணர்ந்தவர்களாக நன்றி பெருக்கோடு இயேசுவின் நாமத்தில் அவங்க தேவை சொல்லிக்கொண்டே இருங்க. அப்படியே புனித வனத்த சின்னப்பருடைய பரிந்துரை மூலமாக ஆண்டவர் தேவை நிறைவேற்ற நம்பிக்கையோடு ஒரு 3 முறை கேட்ட வரம் தரும் புனித வனத்த சின்னப்பரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு எல்லாரும் உற்சாகம் இணைந்து என்னோடு இணைந்து சொல்லுங்க. கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கேட்ட வரம் தரும் சாத்தூர் புனித வனத்த சின்னப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உரித்தாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன், அல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தந்தை கடவுளை ஆசீர்வதியும், இயேசுவை ஆசீர்வதியும், தூய ஆவியானவரை ஆசீர்வதியும், மூவர் கடவுளை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும். உம் அடிமை நானும் புனித வனத்த சின்னப்பர் பரிந்துரை மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நீரும் ஆசீர்வதித்தள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.